எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்து வெளியே அனுப்பிவிட்டு அன்று மாலையே இந்த சட்டத்தை அந்த நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துகிறார். அந்த எந்த வழக்கறிஞர்களும் போராட மாட்டாங்க. பாரதிய ஆஹ் அது வார்த்தை எனக்கே வாயில வர மாட்டேங்குது பாருங்க. டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்துவதுன்னு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அப்ப ஆங்கிலேய கால அடக்குமுறை சட்டங்கிறீங்களா அதை?
பல்வேறு அங்கத்தில் இருக்கிற எல்லாமே போராட வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி கொடூரமான சட்டம்.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த வழக்கறிஞர் சீனிவாச ராவ், விடுதலை சிறுத்தைகளுடைய மாநில வழக்கறிஞர் அணி துணை செயலாளர். நம்மோடு மூன்று சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய சட்ட பின்னடைவுக்கு பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக செய்த சட்ட மாறுதல்களை எதிர்த்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்கள், இன்னும் சொல்ல போனால் மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞர்கள், தாலுகா வழக்கறிஞர் உட்பட அத்தனை பேரும் பெரும் போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அது பற்றி பேசுவதற்கு நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம். இல்ல, உண்மையாகவே அனைத்து வழக்கறிஞர்களும் நீதிமன்றத்திற்கு வெளியே வந்து மூன்று சட்டங்கள் மனிதகுல விரோதத்துக்கான சட்டங்கள், இது இந்த இந்திய நாடாளுமன்றம் போதிய விவாதம் செய்யாமல், போதிய சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனை கேட்காமல் மாற்றப்பட்டிருக்கிறது. இது மக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறை ஏற்படுத்தும் என்று தொடர்ந்து போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ உங்களை போன்ற நீதிமன்ற நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபடுகிற உங்களுக்கு இதுல என்ன பாரதிய ஜனதா கட்சி சமஸ்கிருதத்தில வடமொழியில என்ன மாற்றம் செய்திருப்பதாக போராடுகிறீர்கள்?
ஐயா, பாரதிய ஜனதா அரசாங்கம் பாராளுமன்றத்துல நாட்டின் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நாடாளுமன்றத்துல நூத்தி நாற்பது எம்பி எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்து வெளியே அனுப்பிவிட்டு அன்று மாலையே இந்த சட்டத்தை அந்த நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துகிறார். அறிமுகப்படுத்தியது குரல் வாக்கெடுப்பு மூலம் இந்த சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள். இந்த சட்டம் என்பது ஐபிசி, சிஆர்பிசி, சிபிசி, இந்திய சாட்சிய சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம். இந்த சட்டத்தை பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்தது. இங்கிலாந்து அரசாங்கம் நம்மை ஆட்சி செய்யும் பொழுது நம்மளை அடிமைப்படுத்துகிற சட்டம். இதற்கு பதிலாக மாற்று சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதை கொண்டு வந்தார்கள். அந்த கொண்டு வந்த சட்டத்தை ஏறத்தாழ பெரும் விவாதம் நடத்தி இவர் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பே சட்ட கமிஷன், லா கமிஷன் தனியா இருக்கு. லா கமிஷனுடைய ஒப்புதல் கேட்டு இந்தியாவில் உள்ள அனைத்து பார் கவுன்சில், எல்லா பார் கவுன்சிலுக்கும் ஒப்புதலை கேட்டு அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு மாநிலம் முழுக்க இருக்கிற முதல்வர்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கின்ற முதல்வர்கள் அனைவருடைய கருத்துக்களையும் கேட்டு இந்த கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்தி மூத்த வழக்கறிஞர்கள், சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட் இருக்கிற மூத்த வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், இவங்க எல்லாத்தையும் கேட்டு நடைமுறைப்படுத்தி ஒரு சட்ட வடிவமைப்பை கொண்டு வந்திருந்து அறிமுகப்படுத்தி செஞ்சிருந்தாங்கன்னா இதுல எந்த மாறுபட்ட கருத்து வர போறதில்ல. அந்த எந்த வழக்கறிஞர்களும் போராட மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க வழக்கறிஞர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க.
ஐபிசி, இந்தியன் பீனல் கோர்ட்டே மாற்றப்பட்டிருக்கு.
ஆமா, இது எல்லாமே மாற்றப்பட்டிருக்கு. ஐநூத்தி பதினோரு செக்ஷனா இருந்ததை வெறும் முன்னூத்தி இருபதா மாத்திட்டாங்க. நாம என்ன கேட்கிறோம், நீங்க நடைமுறைப்படுத்துறதுல சட்டம் கொண்டு வர்றதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, கொண்டு வாங்க. இப்போ three seventy six I P C rape rape வந்து நடக்கும் பொழுது நிறைய குழந்தைகளை வந்து பல்லு பாலியல் வல்லுறவுக்கு நிறைய ஆளாக்கப்படுறார்கள். அதுக்காக நிர்பயா வழக்கு வந்த உடனே போஸ்கோன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போது யாரும் எதிர்க்கல. ஏன்னா அந்த சட்டத்திற்கு உருமாற்றம் அது மாதிரி மாத்தி மாத்தி கொண்டு வந்திருந்தாங்கன்னா அந்த நாங்க யாரும் எதிர்க்க மாட்டோம். முழுக்க முழுக்க பெயரையே மாத்தி சமஸ்கிருத மொழியில் பேசி மாத்தி ஒரு லட்சம் பேர் பேசுகிற சமஸ்கிருத மொழிய நூத்தி நாற்பது மக்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய மீது திணிக்கிறது எவ்வளவு பெரிய கருத்து அடக்குமுறை.
இந்த அடக்குமுறையை தான் நாங்க எதிர்க்கிறோம். ஒரு லட்சம் பேர் பேசுகிற சமஸ்கிருத மொழி இன்னைக்கு
ஒரு லட்சம் பேர் கூட பேசுவதில்லை இல்லைங்க. அதான்
ஒரு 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 அரசுடைய புள்ளி விவரத்துல நாம் சொல்லப்படுறோம். ஒரு லட்சம் பேர் இந்த இந்தியா முழுக்க பேசுறாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இந்த சட்டத்தை கொண்டு வரணும்னா, அதாவது நீதியரசர் கிருஷ்ணய்யர், உச்ச நீதிமன்ற நீதி நீதியரசர் கிருஷ்ணய்யர் என்ன சொல்றாரு, ஆஹ் சுனில் பத்ரா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து கைவிலங்கு போட்டு இழுத்துட்டு வராங்க காவல்துறையினர். அப்போ என்னப்பா மனிதர்களை மிருகம் மாதிரி நடத்துறீங்க, கைவிலங்கு ஏன் அவனுக்கு போடுறீங்க, அது தவறு அப்படின்னு சொல்லி Sunil Batra Union of India அந்த வழக்குல கைவிலங்கு போடக்கூடாதுன்னு சொல்லி கிருஷ்ணய்யர் உத்தரவு போட்டாரு சுப்ரீம் கோர்ட்ல. அதுல இருந்து கைவிலங்கு போடுவதை விட்டுட்டாங்க. ஆனா இந்த சட்டத்துல பிரிவு நாற்பது மூணு நாற்பது மூணுல என்ன சொல்றாங்கன்னா, கைவிலங்கு போடுறது கட்டாயம். அப்ப இது எவ்வளவு பெரிய மனித உரிமை மீறல்? அப்ப இந்த மனித உரிமை மீறலுக்கு எதிராக வந்து இப்ப சாதாரணமா வழக்கு, ஒரு சாதாரண வழக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெட்டி கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கு கூட நீங்க வந்து கைவிலங்கு போடணும்னா அது எவ்வளவு பெரிய இதா இருக்கும் சொல்லுங்க. அப்போ சேரல.
இந்த செய்திகள் மக்களுக்கு போய் சேரல. ஆஹ்
அது இல்லாம சட்டக்கல்லூரி மாணவர்கள் இப்ப இப்ப வந்து ஒண்ணு இதுல வந்து ஏழுல இருந்து நடைமுறைக்கு வந்து இருக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சட்டம் பயில்கின்ற இந்தியா முழுக்க சட்டம் சட்டம் பயில்கின்ற மாணவர்கள் ஐபிசியை படிக்கிறதா, பிஎஸ்சிஏவை படிக்கிறதா, பிஎன்எஸ் படிக்கிறதா, சிபிசியை படிக்கிறதா, சிஆர்பிசியை படிக்கிறதா, எந்த தேர்வை எப்படி எழுதி பாஸ் பண்ண போறாங்க? இந்த சட்ட நடைமுறையில இருக்கிற இப்ப டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி இருக்கு. இப்ப பல்வேறு நிறைய கல்லூரி தமிழ்நாட்டிலே வந்துருச்சு, இந்தியா முழுக்க நிறைய சட்ட கல்லூரி இருக்கு. அந்த மாணவர்கள் பிஎஸ்சிஏவை படிக்கிறதா, பாரதிய சுரக்ஷா அபிநயா, பாரதிய ஆஹ் அது வார்த்தை எனக்கு வாயில வர மாட்டேது பாருங்க, பாரதிய நியாய சங்கீதா, பாரதம் அகண்ட பாரதம், ரைட் ஓகே வச்சுக்கோங்க. கருத்து உருவாக்கத்தை விட கருத்து எங்க எங்க கிட்டயும் கருத்து கேட்டு நீங்க வைங்கன்னு தான் நாங்க சொல்றோம். கருத்து திணிப்பை ஏற்படுத்தாதீங்க. ஒரு சட்டம் கொண்டு வரும் பொழுது சாதாரண டிபேட் நடக்கணும். பார்லிமெண்ட்ல டிபேட் நடந்து விவாதங்கள் நடந்து அந்த விவாதத்தின் பல உருவாக்கப்பட்டுதான் அதை அதை கருத்து உருவாக்கம் பண்ணணும்.
விவாதம் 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 பல பல கருத்துக்கள் உள்வாங்கப்படணும். ஆஹ் உம்
நீ பாட்டுக்கு உடனே முத உள்துறை அமைச்சர் வந்து கொண்டு வராது. இது வந்து லா கமிஷன் தான் இது வந்து கருத்து உருவாக்கத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் கருத்து கேட்டு, பார் கவுன்சில் கருத்து கேட்டு, மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாத்தையும் கேட்ட பிறகுதான் இதை வந்து ஒரு சட்டமே கொண்டு வரணும். இது எதுவுமே நடைமுறையில பின்பற்றப்படலை. சட்டக்கல்லூரி மாணவர்கள் அப்படியே அக்கிட்டா விட்டுட்டாங்க. அவங்க எந்த இதை தேர்வு எழுதி பாஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்ப நடைமுறையில இருக்கிற இதை படிக்க போறாங்களா, முன்னாடி இருந்ததை படிச்சு அவங்க வெளியேற போறாங்களா, வர போற போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதனாலதான் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, மேற்கு வங்காளம், கேரளா பல மாநிலங்கள்ல போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. பார் கவுன்சில் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்குது, தமிழ்நாட்டிலும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு போராட்டம் நடக்கிறது. எங்கள் இயக்கத்தின் சார்பில், என் கட்சியின் சார்பில் கூட, சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் கூட டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு கூட்டமைப்பு சார்பாகவும் போராட்டம் நடத்துறாங்க. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் மனித உரிமை மீறப்படும், சாதாரண மக்களுக்கு நீதி கிடைக்காது, காவல்துறைக்கு அதிக அதிகாரங்கள் கொடுக்கப்படுகிறது. இப்ப ரிமாண்ட்னா அறுபது நாள் கொடுக்குறாங்க, முதல்ல பதினைஞ்சு நாள் தான். கஸ்டடி கேட்கணும்னா கஸ்டடி நீங்க அவங்க மனு போட்டா போதும், கஸ்டடி கொடுத்தா ஆகணும் அவரு. அப்படி இல்லை, முதல்ல நீதிபதி மேஜிஸ்ட்ரேட் ஒத்துக்கிட்டாதான் அவர் பண்ணணும், அவர் திருப்தி ஆகணும், அப்பதான் அவர் கஸ்டடி கொடுப்பார்.
அப்ப ஆங்கிலேய கால அடக்குமுறை சட்டங்கிறீங்களா அதை?
அதுதான் நல்ல சட்டம், அதுதான் மனித உரிமை மீறலுக்கு ஆதரவான அந்த அந்த மனித உரிமை மீறாமல் அது ஆதரவா மனித மனித நேயத்துக்கு பாதுகாக்கிற சட்டமா இருந்தது.
ம். இப்போ ஆங்கிலேயர் சட்டம்.
இப்ப வந்திருக்கிற சட்டம், இப்போ பாரதிய ஜனதா அரசால் கொண்டு வந்திருக்கிற சட்டம், மாண்புமிகு அமித்ஷா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் மனித உரிமை மீறலுக்கான சட்டம். இன்னொன்னு, உலக நாடுகள் எங்கும் நூத்தி எழுபது நாடுகள்ல மரண தண்டனை ஒழிச்சாச்சுன்னு சொல்லி ஐநா சபையில தீர்மானம் போட்டாங்க. ஆனா இதுல மரண தண்டனை கட்டாயங்கிறது கொண்டு வராங்க. அப்ப மரண தண்டனை கட்டாயம்னா அது எவ்வளவு பெரிய கொடூரமான தண்டனை
அது ஆர் எஸ் எஸ் உடைய பிற்போக்குத்தனமான கொள்கைகள் சட்டமாக்கப்படுகின்றன.
சட்டமாக்கப்படுகிறது.
ஆஹ்
அதேதான் இப்ப நீங்க சொன்ன கருத்து தான் முழுமையான கருத்து.
அப்ப ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் இந்த நாட்டை, இந்த சமூகத்தை பின்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறது.
ஆமா, உண்மைதான்.
அப்போ இது போன்ற இந்த ஆட்கொள்ளி சட்டங்கள் எதிர்ப்பதற்கான விழிப்புணர்வு மக்களிடம் போய் சேர்ந்திருக்கா?
இன்னும் சேரல. ஏன்னா இந்த சட்டம் வந்து இப்போ ஒரு மாசம் முடிய போற ஒரு சூழல் இருக்கு. இன்னமும் வழக்கறிஞர் மட்டும்தான் போராடுறாங்க. இது வழக்கறிஞருக்கான எங்களுக்கு ஒண்ணும் இல்ல, இது மக்கள் மக்களுக்கான விஷயம்.
போராடும் மக்களுக்கான.
தொழிற்சங்கம் போராடணும், இருக்கிற எல்லா சமூகத்துல இருக்கிற எல் பல்வேறு அங்கத்தில் இருக்கிற எல்லாமே போராட வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி கொடூரமான சட்டம் இது. தீவிரவாத இறையாண்மை சட்டம்னு சொல்றாங்க. அந்த சட்டம் வந்து பி பிஎன்எஸ்எஸ் நூத்தி தொண்ணூத்தி ஏழு பிரிவு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இறையாண்மைக்கு இதுவான சட்டம், இதை வந்து அப்படி பேசினா இப்ப நீங்க கருத்து சுதந்திரம், நீங்க நிறைய பத்திரிகையாளர் நிறைய விஷயங்களை பேசுறீங்க, உங்க மேல உபா சட்டம் போடலாம். உபா பாயும். உபாங்கிறது வந்து எது? இந்திய நாட்டின் மீது போர் தொடுக்கக்கூடிய, இந்திய இறையாண்மைக்கு எதிராக வேலை செய்கின்ற அவர்கள் மீது போடப்படுகிற சட்டத்தை சாதாரணமாக நீங்கள் ஜனநாயகத்தில் அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமையில் பத்தொன்பது ஆர்டிகல் பத்தொன்பது கொடுக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படை உரிமையில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உரிமை கூட பறித்தெடுக்கிற சட்டம் தான் உபா. அந்த சட்டத்தை இந்த பிஎன்எஸ்ல சேர்த்திருக்காங்க.
அப்போ
அப்போ இது எவ்வளவு கொடூரமான சட்டம். அப்ப நீங்க பேசவே முடியாது. யார் நீங்க மட்டும் இல்ல, நாட்டுல இருக்கிற எவ்வளவு கருத்து சுதந்திரமே வெளியே வராம போயிடும். சீனா எப்படி இரும்பு திரை நாடுன்னு சொல்றாலோ அதே போல வந்து இங்க நடக்கிறது வெளிநாட்டுக்கு எங்கேயும் தெரியக்கூடாது, தெரியப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த போக்குல தான், அந்த காலப்போக்கை நோக்கி தான் இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க.
பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில நமது நிலையத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக எடுத்து வைத்ததற்கு நன்றி. மீண்டும் இது போன்ற சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.